எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் வல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரன் அன்னையுடைய திருவருளாலும் ஆதி குரு முதல்வர் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமியுடைய குருவருளாலும் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசிகள். பொங்குரு செல்வம் கல்வி பொருவிழா வாய்மை தூய்மை இங்கமக் கருளவளை நீலா எம்பிராட்டி. அத்தகைய அன்னை பல்வேறு நாமங்களினாலே ஜொலிக்கிறார். அன்னையானவள் ஸ்ரீசக்கரன் மையத்தில் அமர்ந்து நமக்கெல்லாம் காட்சி தருகின்ற பராசக்தி. அத்தகைய அன்னைக்கு இந்த ஒன்பது நாட்கள் மிக அற்புதமான முறையிலே எல்லா இடங்களிலுமே கொண்டாடுகின்ற திருவிழாவாக இருக்கின்றது. எம்பெருமானுக்கு ஒரு நாள் ராத்திரி சிவராத்திரி, அன்னைக்கு ஒன்பது நாட்கள் ராத்திரி நவராத்திரி. வலிமை, செல்வம், கல்வி இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமேயானால் அம்மனிதன் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையை அடைய முடியும். அத்தகைய மூன்றையும் தரக்கூடிய துர்கா, லட்சுமி, சரஸ்வதி சுரூபங்களாக ஒன்பது நாட்கள் மூன்று மூன்று நாட்களாக அன்னையை பிரிக்கப்பட்டு அன்னை நமக்கெல்லாம் அருளை வழங்குள்ளார். அத்தகைய அன்னையை வழிபாடு செய்கின்றவர்களுக்கு வருகின்ற வினையெல்லாம் ஓடி போகும். தம்பியுடையான் படை கஞ்சான், வண்டியுடையான் வழி கஞ்சான், அறிவுடையான் ஒரு சபையில பேசுறதுக்கு அஞ்ச மாட்டான். அதுபோல அன்னையினுடைய அருள் நமக்கு இருக்குமேயானால் நாம் எந்த இடத்திலும் நமக்கு வெற்றி கிட்டும். யாவையுமாம் அல்வையுமாம் என்று மாணிக்க வாசகர் சொல்வதைப் போல அருணகிரிநாத பெருமான் உளதென்று இலதென்று இருளென்று ஒளியென்று உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் யாவையுமாய் அல்வையுமாய் என்று சொல்வது சிவபெருமானை குறிக்கும். அதுபோல அன்று அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியென்று என்று சொல்வதைப் போல அது எம்பெருமானை குறிப்பதைப் போல உருவாய் வருவாய் அருள்வாய் வாய் என்பது அன்னையை குறிக்கும். சும்மா இரு என்று சொல்வார்கள். சும்மா இருப்பது சிவம். அனைத்து வகையான செயலை செய்வது சக்தி. அத்தகைய சக்தி அன்னையை வணங்குபவர்களுக்கு மற்ற நாட்களை வணங்குவதை விட இந்த நவராத்திரி தினத்திலே வணங்குவது மிகப்பெரிய சக்தியை நமக்கெல்லாம் கொடுக்கும். ஆகிய அன்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவரும் இந்த நவராத்திரி பெருவிழாவை எல்லா இல்லங்களிலும் எல்லா ஆலயங்களிலும் மிக அற்புதமான முறையிலே நவராத்திரி பெருவிழா நடைபெறும். அதில் கலந்து கொண்டு துர்க்கை அம்மனுடைய வீரத்தையும் லட்சுமி தாயாருடைய செல்வச் செழிப்போடு தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, ஆதிலட்சுமி, கஜலட்சுமி என்கின்ற அஷ்டலட்சுமியுடைய ஐஸ்வர்யத்தை பெற்று சரஸ்வதி தேவியின் அருட்கடாட்சம், நாக்கிலே சரஸ்வதியின் தேவியினுடைய அருட்கடாட்சம் இல்லை என்று சொன்னால் நாம் சொல்லுகின்ற சொல் கூட வேறு விதமாக சென்றுவிடும். அத்தகைய சொல் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அத்தகைய சரஸ்வதி அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்க பெற்று குழந்தை செல்வங்கள் எல்லோரும் கல்வியிலே மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும். நாம் செய்கின்ற தொழில் மென்மேலும் விருத்தியாக வேண்டும். நம்முடைய உடல் நலம் எல்லோருக்கும் நல்லபடியாக கடவுள் கொடுத்த இந்த உடம்பு நன்மை பயக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி எல்லாம் நிறைவாகட்டும். அனைவருக்கும் இந்த நல்லாசிகள் எல்லாம் நிறைவாகட்டும்.